ஓம் நல்ல கணபதியே நான்காலமே துரதால் அல்லலோர் வினைகளெல்லாம். ஓம் நல்லே கணபதியே நான்காலமே துரதால் அல்லலோர் வினைகளெல்லாம். அகலமோ சொல்லறியேன் தும்பிக்கையான் பாதம் துளதால் வினதேறும். யான் பாதம் துளதால் வினதேறும். நம்பிக்கை கொண்டு நமக்கருள வேண்டும் விநாயகா. ஐயா அரசாள மானை முக கணபதியே வேம்போருடைய என் வீர கணபதியே போதி வைத்த என் குருவே முனை ஒரு நாள் முனை மறவே. பாட வைத்த என் குருவே உன் பாதாரம் சரணமையா. கமலாசனத்தாளே அம்மா காரணி பெற்றவளே, கமலாசனத்தாளே காரணி பெற்றவளே, அடி வெண்தாமரை வீற்றிருந்த வேதவள்ளி அரசி அம்மா தாயே வாணி சரஸ்வதியே வரங்கொடுக்கே வல்லவளே.
ஏட்டிலே எழுதுகின்ற கவியெல்லாம் என் கோட்டிலே தான் எழுதே, கோட்டிலே தான் எழுத குணைநாவில் தான் எழுதே. நாவு தவறாமே நல்லோ சமாராமே, ஏடு தவறாமே இடத்தாணி சாயாமே. அடி வெங்கல பம்பையிரணி என்ன கொடுத்த வாக்கமுண்டு அழியாத வாக்கமுண்டு. ஆடி வெங்கல பம்பையிரணி என்ன கொடுத்த வாக்கமுண்டு அழியாத வாக்கமுண்டு. அம்மா நீ எட்டதோர் வாக்கம் அம்மா இடரு வந்து நேராமே. அடி கொடுத்ததோர் வாக்கம் அம்மா குறைகள் வந்து நேராதே. அடி மேல்மலையனோர் வாழுகின்ற அங்காள பரமேஸ்வரியே, தாயே நான் அழைச்ச வேளையில நீ ஆத்தில தல குளிச்சு அருகபோல் நீரெடுத்து குளத்தில தல குளிச்சு கொடிகிள்ளி ராமமட்டே, கங்கையில தல குளிச்சு நீராடினே குளிச்சு, கங்கையில தல குளிச்சு நீராடினே குளிச்சு, நீல வண்ண பட்டுடுத்தி நாகம்மா தேவியாக அடிநடன பஞ்சாச்சரியாய் வேற்றிருந்த நாயகியே நான் முகியே, அம்மா நாராயணியாய் வேற்றிருந்த கை நளின பஞ்ச சாயகியே, அஞ்சு தடனாகனம்மா உனக்கு கொஞ்சி விளையாடுதுன்னு பத்து தடனாகனம்மா பதி போட்டு கூட பிடிச்சா வெள்ள மண்ண பொத்துக்குள்ளே நீ வெண்ணாக முறைவெடுத்து, அது வெள்ள மண்ண பொத்துக்குள்ளே வெண்ணாக முறைவெடுத்து, கரையாடம் பொத்தருகே மங்கே கருணாகே முறைவெடுத்து, செங்கரையா முற்றருகே சென்னாக முடிவெடுத்து, செங்கரையா முற்றுக்குள்ளே சென்னாகம் வடிவெடுத்து, மாரி மரா மாரியாக தேடுதரும் அரியே, அடி அரிமரா மாரியம்மா தேடுதரும் அரியே, அடி அன்னபூரணியாய் வேற்றிருந்து, அடி அன்னபூரணியாய் வேற்றிருந்து, அடி சதானந்தியானே, அடி சதானந்தியானே, ஸ்ரீ சாம்பவனீலியம்மா, ஸ்ரீ கடாட்ச ரூபியானே, ஸ்ரீ கடாட்ச ரூபியானே, ஸ்ரீ காளிமாளாளி, ஸ்ரீ காளிமாளாளி, ஸ்ரீ நடன பொய்யாரி, ஸ்ரீ நடன பொய்யாரி, ஸ்ரீ ஆதிமுக்க.